RS infotainment Elred Kumar தயாரிப்பில் விஜய் சேதுபதி, சூரி இணைந்து நடிக்கும் விடுதலை பார்ட் 2 டிசம்பர் 20 முதல் திரையரங்குகளில்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் அடி அடின்னு அடித்தாங்க. அப்புறம் கட்டி போட்டாங்க.
tiruppur மாவட்டம் avinasi க்கு அருகே அமைந்துள்ளது சேவூர் ஊராட்சி. இங்குள்ள குருமாபாளையம் காலனியைச் சேர்ந்தவர்கள் கணேசன், சுதா தம்பதி. இவர்களுக்கு 9 வயதில் சத்தியவாசன் என்ற மகன் உள்ளார். இவர் குருமம்பாளையம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறார். கூலி வேலை செய்து வரும் கணேசன் அதில் கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை மேம்படுத்தி வருகிறார். இதனிடையே இவர்கள் வசிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்தவர் கண்ணன் என்பவரின் மகன் மோகன். 26 வயதான இவர் பனியன் கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டு பந்தய சேவல் விற்பனையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி சிறுவன் சத்தியவாசன் கோவிலுக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். சிறுவன் அங்கிருந்த ரோட்டில் நடந்து சென்ற போது அங்கு தூசி படிந்த நிலையில் ஒரு கார் இருந்துள்ளது. அதை பார்த்ததும் சத்தியவாசன் அந்த கார் கண்ணாடியில் படிந்திருந்த தூசியில் தனது பெயரை எழுதியதாக சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் சிறுவனை அழைத்த இளைஞர் மோகன், எதுக்கடா என்னோட கார்ல கிறுக்குன, இதுக்குத்தான் நாங்க கார் வாங்கி வச்சிருக்கோமா என அடித்து கேட்டுள்ளார். அதற்கு அந்த சிறுவன் நான் எதுவும் செய்யவில்லை என சொன்னபோதும் அதனை ஏற்க மறுத்த மோகன் சிறுவனை தனது வீட்டிற்குள் அழைத்து சென்று கண்மூடித்தனமாக தாக்கியுள்ளார். இதற்கிடையில் கோவிலுக்கு சென்ற சிறுவன் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாகியும் வீட்டுக்கு வராததால் அவரது பெற்றோர் தங்களது உறவினர்களுக்கு தகவல் கொடுத்துள்ளனர். காணாமல் போன சிறுவனை தீவிரமாக தேடி வந்தபோது மோகன் வீட்டருகே சிறுவனின் அடல சத்தம் கேட்டுள்ளது. உடனடியாக வீட்டிற்குள் சென்று சிறுவனை மீட்ட உறவினர்கள் மோகனை தட்டி கேட்டுள்ளனர். அப்போது ஏற்பட்ட தகராறில் திடீரென ஆத்திரமடைந்த மோகன் தான் வைத்திருந்த கத்தியால் சிறுவனின் உறவினர்களான செல்வராஜ் மற்றும் கருப்பாத்தால் ஆகியோரை சரமாரியாக குத்திவிட்டு அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த சேவூர் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அதில் காயமடைந்த சிறுவன், கத்தியால் வெட்டப்பட்ட செல்வராஜ், கருப்பாத்தால் ஆகியோர் திருப்பூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். இச்சம்பவம் தொடர்பாக மோகன் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் பல சண்முகம் தலைமையில் சிறுவனின் உறவினர்கள் சேவூர் காவல் நிலையம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. உறவினர்களின் தர்ணா போராட்டத்தை தொடர்ந்து மோகனை காவல்துறையினர் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
சொல்றாங்க.
பையன் தான் கோயிலுக்கு போனதுங்க. கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பையனை பிடிச்சி காரில் எதுக்கு இப்படி கிறுக்கி விட்டுக்கிறீங்கன்னு பேசி உள்ள சாத்தி, கேட்டுக்குள்ள சாத்தி, நாயும் பக்கத்தடிங்க பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிருக்கிறேன். நெஞ்சு நெஞ்சு அடி உதச்சிருக்கிறேன். பிடிச்சி அப்படி அடிச்சு தள்ளி இருக்கிறேங்க. கேட்டு போனதுக்கு அன்னையும் பிடிச்சி அடிச்சு போட்டான். கத்தியில எல்லாம் எடுத்து 3 பேர்த்த அறுத்துட்டாங்க.
உடனே வீட்டுக்குள் சென்று கத்தியை எடுத்துக்கொண்டு வந்து அந்த கருப்பாத்தால் செல்வம் என்கிறவரை தாக்கி கத்தியால் குத்தி தற்பொழுது அரசு மருத்துவமனையிலும் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார்கள். ஆனால் காலை 7 மணிக்கு நடந்த சம்பவம் இன்று வரையும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை, FIR பதிவு செய்யவில்லை. கேட்டால் சாதாரண வழக்கு தான் பதிவு செய்வேன் என்று சொல்லி காவல்துறை சொல்லுது. ஆகவே விடுதலை சிறுத்தைகள் சார்பாக என்னுடைய உறவுக்காரர் என்கிற அடிப்படையில் நாங்கள் இங்கே காவல் நிலையத்தை தற்பொழுது முற்றுகையிட்டிருக்கின்றோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.